SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் கேதுவுடன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு தொலைந்து போன பொருள்கள் கிடைக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும். பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அலுவலக விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று லாபங்கள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சுப செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருப்பது இன்று மன அமைதியை கொடுக்கும். இன்று அரிசி தானம் செய்து பெருமாள் ஆலய வழிபாடை செய்யலாம். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் சந்திரன் மற்றும் கேது இருப்பதனால் மன சஞ்சலங்கள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். இன்று உங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடிவுகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக தன லாபங்கள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் இருப்பது சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. வியாபாரிகளுக்கு உயர்ந்த நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுப்பார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன வாக்குவாதங்கள் வந்து பின்பு தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். இன்று புதன்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது.
விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் உங்களினுடைய முக்கியமான விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்யநாதன் சந்திரன் இன்று கேது பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வேலை விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் சந்திரனுடன் கேது, குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இன்று அன்னதானங்கள் செய்யவும். இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் இறந்தவர்களை மானசீகமாக வேண்டிக் கொள்ளலாம். இன்றைய நாளில் நீங்கள் புதன்கிழமை அன்று பெருமாள் ஆலய வழிபாடும் பெருமாள் ஆலயத்தில் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் மிகவும் சிறப்பு. கூட பிறந்த சகோதர சகோதரிகளின் உடல் ஆரோக்கியத்திற்காக இந்த பரிகாரங்களை செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சந்திரன் எட்டாம் இடத்தில் கேதுவுடன் இருந்தாலும் சந்திராசிரமமாக இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. அரிசி தானம் செய்வது நல்லது. இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையும் புதிய முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப பாரங்கள் தீரும். மனதளவில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் குழப்பத்தை கொடுக்கலாம். ஏழாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சற்று குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் குடும்ப நண்பர்கள் மற்றும் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய உங்கள் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு ஆறுதலாக இருக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் சற்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இன்று நல்ல தீர்வு உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகியப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் முன்னேற்றங்களை தரக்கூடிய நாளாக இருக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜாதகத்தில் கல்வி கேள்விகளை பற்றி கூறும் ஸ்தானம் எது? எந்த கிரகங்களுடைய சேர்க்கை அவர்களை மேதைகளாக மாற்றும்?
நல்லா படிப்பு வரணும் அப்படின்னாலே புதன் தான். அவர் வந்து புத்திகாரக்கன்னே பேர் அவருக்கு. ஸோ அவர் நாலாம் இடத்துல இருந்தா ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு அதாவது அகடமிக்ஸாக தான் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. ஒரு விஷயத்தை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கா, அவங்க அதை வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஏட்டுல இருக்கக்கூடிய படிப்பு மட்டும் வாழ்க்கைக்கு உதவாது அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர்கிட்ட நம்ம பார்க்குறோம். பிஹெச்டின்னு வாங்க, போஸ்ட் டாக்லாம் பண்ணியிருப்பாங்க. நான் அவங்கள்ட்ட பேசிக் நாலேஜ் கூட இருக்காது. என்னடா இவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்கிறாங்க, எவ்வளோ மக்கா இருக்காங்களே நம்மளே நினச்சிப்போம். ஸோ லக்னத்துலேருந்து நாலாம் இடத்துல குரு இருந்தால் நல்ல படிப்பு இருக்கும், படிப்பு திறமை இருக்கும், கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டாவது புதன், ரொம்ப அவங்க வந்து ஆஹ் நல்ல ஞானிகளாக இருப்பாங்க அந்த புதன் இருந்தா. புதனோட கேது இருந்தா கேட்கவே வேண்டாம். நீங்க வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க அப்படியே கரைச்சு குடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வேதம் படிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் கேது இல்லை குரு கேது காம்பினேஷன்ஸ் இருக்கும். ராகு நாலுல இருந்தால் தான் படிப்புல தடை வரும். கேது நாலுல இருந்தா படிப்புல தடை வராது. ஸோ அதை வந்து நீங்க ஜாதகங்கள்ல பார்த்துக்கலாம். ஒரு நல்ல ஸ்காலரா நான் வரணும், இல்லை ஒரு எனக்கு ஒரு நல்ல படிப்பு திறமை இருக்கணும் அப்படின்னா ஹயக்ரீவர், சரஸ்வதி, விநாயகர் மூன்று பேரையுமே முக்கோணத்துல வச்சு நீங்க வந்து அவங்கள வேண்டிக்கோங்க. விநாயகரும் சரஸ்வதியும் ஹயக்ரீவரையும் இந்த முக்கோணத்துல நம்ம எப்பொழுதுமே மனசுல வச்சிருந்தோம் அப்படின்னாலே படிப்புல வந்து அவங்க ஒரு பெரிய ஸ்காலரா வருவாங்க. இளைஞர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.